டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கைக்கு பயனுள்ள நம்ம ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அது நம்ம கூட ஒத்து போகிற மாதிரி விஷயங்கள், சம்பவங்கள், கருத்துகள் இருக்கக்கூடிய கதைகளாக தான் நம்ம வரிசைப்படுத்தி கொண்டு போகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிற கதை ஒரு குரு சிஷ்யன் இவங்களுக்கு இடையில நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒரு ஊரில் ஒரு பெரிய குருகுலம். அந்த குருகுலத்தில் முனிவர் பாடம் கற்றுக் கொடுக்குறாரு. அவர்கிட்ட நிறைய மாணவர்கள் சிஷ்யர்களாக இருக்காங்க. அதில் ஒருத்தன் வந்து எதுக்கெடுத்தாலும் குதர்க்கமாக பேசுறது, எதுக்கெடுத்தாலும் தன்னை அதிபுத்திசாலியாக நினச்சிக்கிட்டு கேள்வி கேட்கறது, அதிக பிரசித்தித்தனமாக பேசுறது, இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஒரு நாள் குருகுலத்தில் பாடம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்போ அந்த குரு சொல்கிறாரு, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசியிலையும் கடவுள் இருக்கிறார். அதாவது கடவுள்னா அவர் சொல்ல வர்றது அந்த அவரோட வழிபாடு முறையில் நாராயணன்கிறார். இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் எல்லா ஜீவராசிகள்லையும் எல்லா பொருட்கள்லையும் நாராயணன் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த பையன் வேகமாக எந்திரிச்சான். எந்திரிச்சு, குருவே நல்ல யோசனை பண்ணி சொல்லுங்க, எல்லாத்துலேயும் இருக்காரா அப்படின்னு. ஆமாம் தம்பி இருக்கார். இந்த தூரமாக தெரியுதே அருவி, அதில் இருக்கார். அங்கே பாடிக்கிட்டு இருக்க குருவி, அதுலேயும் இருக்கார். இன்னும் சொல்ல போனால் உனக்குள்ளேயும் இருக்கார், எனக்குள்ளேயும் இருக்கார், இங்கே இருக்கிற அத்தனை சிஷ்யங்களுக்குள்ளேயும் இருக்கிறார். ஆக மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள், ஊர்வன அப்படின்னு எதுவுமே கணக்கு கிடையாது, எல்லாத்துலேயும் நாராயணர் இருக்கார் அப்படின்னு சொன்னார். அவன் நல்லா நல்லா முடிவு பண்ணி சொல்லுங்க, ஏய் அதிகமாக பேசாத, உன்னை பற்றி தெரியும், ஒழுங்காக சொல்கிறத கேளு, எல்லாத்துலேயும் நாராயணர் இருக்கார், இதில் எந்த டவுட்டுமே உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். சரி சாமி அப்படின்னு நல்லபடியாக உட்காந்து தான் படத்துக்கு. மறுநாள் காலையில் புலர்ந்தும் புலராத ஒரு காலை பொழுது, அந்த சிஷ்யர்கள்லாம் ஆளுக்கு ஒரு வேலைக்கு அனுப்பப்படுறாங்க. அதில் இவனுக்கு கிடைச்ச வேலை என்னென்னா, நந்தவனத்தில் போய் பூ பறிச்சுக்கிட்டு வர்றது. அதாவது விடிய கிளம்புற ஒரு நாலரை மணி அஞ்சு மணி சுமாருக்கு பூ பறிக்க போகிறது. அப்போ பூ பறிக்க போகிறப்ப அந்த குடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குடலையை மாட்டிக்கிட்டு இவன் பூ பறிக்கிறான். இவன் பூ பறித்து நந்தவனம் ஓரமாக கிட்டத்தட்ட வந்து அந்த பக்கமாக ஒருத்தன் வேகமாக கையில் அங்குசத்தோடு ஒடியாந்துக்கிட்டு இருக்கான். ஒடியாந்துக்கிட்டு இருந்தவனை பார்த்துட்டு இவன் ஷாக் ஆகிட்டான், என்னடா இப்படி ஓடுறான்னு. அவன் பக்கம் இவனை கிராஸ் பண்ணுறான். இவனை அந்த சிஷ்யனை கிராஸ் பண்ண நேரத்தில் மதம் பிடிச்ச யானை பின்னால் ஓடியாருது, எல்லாரும் ஓடி இருங்க ஓடி இருங்க ஓடி இருங்க, மதம் பிடிச்ச யானை வருது ஓடி இருக்குங்கன்னா சொல்லிக்கிட்டே அவன் நிற்கவே இல்லை, அவன் பாட்டுக்கு அவன் போயிட்டான். இப்போ அந்த சிஷ்யனுக்கு ஒரு குழப்பம் வந்துச்சு. குழப்பம்னா என்ன, ஒரு தீர்க்கமான முடிவுன்னே வச்சுக்கலாம். அவன் என்ன பண்ணான், என்னடா இது மதம் பிடிச்ச யானை வருதா, எல்லாத்துலேயும் நாராயணர் இருக்காரு, அந்த நாராயணன் என்ன பண்ணிடுவார், அந்த யானைக்குள்ள நாராயணர் இருக்காருல்ல அப்படின்னு சொல்லி தைரியமாக எதிர்த்தாப்புலன்னா யானை வேகமாக வந்துச்சு. இப்போ நான் கிராஸ் பண்ண போகிற பார்த்துச்சு, ஏன்னா ஊரே தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு, சின்ன பையன் பில்லக்கா பையன் இவன் யாரா நம்மளை எதிர்த்து நிற்கிறது அப்படின்னு சொல்லி வந்த வேகத்தில் தும்பிக்கை தூக்கி அப்படி ஒரு சுழண்டு சுழட்டி தூக்கி அடிச்சுது. கட் பண்ண ஆச இதில் இருக்கான், ஆசிரமத்தில், அதாவது அந்த குருகுலத்தில் இருக்கிறான், கட்டிலில் படுத்திருக்கான், பயங்கரமான காயம், எல்லாத்துக்கும் மருந்து போட்டு மற்ற சிஷ்யர்கள்லாம் கூட நிற்கிறாங்க, குரு வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ டேய் தம்பி ஏன்டா இது மாதிரி பண்ண அப்படின்னு அவர் கேட்குறாரு. சாமி இது சரியாக வராது, இனிமேல் நான் உங்கள்கிட்ட பாடம் படிக்கிறதா இல்லை, எனக்கும் உங்கள் மேலே நம்பிக்கை போயிடுச்சு, அதனால் இப்போவே எனக்கு டிசியை கொடுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு. என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னாரு. ஆமாம் சாமி, உங்களால தான் பிரச்சனையா, நீங்கள் சொன்னதை கேட்டு தான் நான் இந்த கதிக்கு ஆளானேன். அப்படி நான் என்னடா சொன்னேன், நேற்றானே நீங்கள் சொன்னீங்க நாராயணன் இருக்கார், எல்லாத்துலேயும் இருக்கார், உனக்குள்ளேயும் இருக்கார், எனக்குள்ளேயும் இருக்கார், உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிக்குள்ளேயும் நாராயணன் இருக்காருன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல. அப்படி இருக்கிறப்போ அந்த யானைக்குள்ளே ஒரு நாராயணன் இருந்துச்சுல்ல, நானும் ஒரு நாராயணன் தானே, அப்போ என்னைய வந்து அதை தூக்கி அடிக்கலாமா? அப்போ பாடத்தில் தப்பா இல்லை இந்த நடக்கிற விஷயங்களை தப்பா அப்படின்னு கேட்டான். அப்போ குரு அவன் முட்டாள்தனத்தை நினச்சி சிரிச்சுக்கிட்டே சொன்னார், தம்பி இப்பவும் சொல்கிறேன், உனக்குள்ளேயும் நாராயணன் இருக்கான், எனக்குள்ளேயும் இருக்கான் நாராயணன், இங்கே இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறான், இன்னும் சொல்லப்போனால் அந்த யானைக்குள்ளேயும் இருக்கிறான், அதிலெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாதுடா. ஆனால் ஒரு விஷயம் நான் சொன்னேன், எனக்குள்ள நாராயணன் தான், நான் சொன்னேன் இது மாதிரி எல்லாத்துக்குள்ளேயும் நாராயணன் இருக்காரு அப்படின்னு சொன்னது நீ அந்நேரம் நம்பினில்ல. ஆமாம். அப்போ எதிர்த்தாப்புல யானை வர்றப்ப நீ ஓடாமல் நின்ன இல்லை, அது உன் தப்பு தான். திருப்பியும் சொல்கிறேன் சாமி, நீங்கள் உங்கள் மேலே தப்பு இருக்கு அப்படின்னு. டேய் எதிர்த்தாப்புல நான் யானை வருது சில யானைக்குள்ள நாராயணன் இருக்கான், அதில் இன்னமும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த யானைக்கு முன்னால் ஒருத்தன் மதம் பிடிச்சி யானை வருது, மதம் பிடிச்சி யானை வருது, ஓடிருங்க ஓடிருங்கன்னு ஒருத்தன் எல்லாரையும் உஷார் பண்ணிக்கிட்டே ஓடினானே, அவனுக்குள்ளேயே நாராயணன் இருக்காங்களா, அதை நீ ஒத்துக்கிறியா இல்லையா? ஆமாம் ஒத்துக்கிறேன். அப்போ பின்னால் வரக்கூடிய நாராயணன் இருக்காரு அப்படின்னு நீ நம்புனீன்னா, முன்னால் ஒருத்தன் ஓடுறானே அவனுக்குள்ளேயே நாராயணன் இருக்கான், அவன் சொல்றது உண்மை இருக்கும்னு நீ ஏன் நம்பலை, ஏன் நீ உஷாராகலை, தப்பு யார் மேலே அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ தான் அவன் தன்னுடைய தப்பை ரியலைஸ் பண்ணான். இந்த கதை எதுக்குன்னா, பல விஷயங்களில் பல நேரங்களில் நம்ம வாழ்க்கையிலையும் பொதுவாக இது மாதிரி என்ன நடக்கும். அதாவது நம்ம எதையோ ஒன்று கற்பனை பண்ணிக்கிட்டு இருப்போம், ஏதோ ஒன்று நடந்துடும், எதையோ ஒன்று செஞ்சுருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணுவோம். ஆனால் அறிகுறியாக சில விஷயங்கள் முன்னால் சொல்லப்படும். நம்மளுக்கு இழப்பை தவிர்க்கிறதுக்காக, நம்ம அவமானங்களை தவிர்ப்பதற்காக, நம்மளுக்கு வரக்கூடிய சிரமங்களை மறைப்பதற்காக கடவுள் என்ன பண்ணுறான், முன்கூட்டியே ஒரு அறிகுறியை கொடுக்குறான். அந்த அறிகுறியை நம்ம ஒரு கணம் யோசித்து அலசி ஆராய்ஞ்சி அப்படி பண்ணிட்டா அதை எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு டேக் ஓவர் பண்ணி நம்ம அந்த வரக்கூடிய ஆபத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம், பிரச்சனையிலேருந்து சிக்கா பிரச்சனைகளில் சிக்காமல் நம்ம எப்படி முழுமையாக நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற நாலேஜ் கிடைக்கும். அதனால் கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறதை விட கடவுள் உண்மையிலே இருக்கார். நெகட்டிவாகவும் தெரியும், பாசிட்டிவாகவும் தெரியும். நம்மளுக்கு தேவை என்ன? பாசிட்டிவ். அப்போ அந்த பாசிட்டிவ், அதாவது எதிர்மறை இல்லாமல் நேர்மறையான விஷயங்கள் எதுவோ அதில் நம்ம கவனம் செலுத்தி நாம் நம்மளை உஷார் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையில் நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய அடிப்படை பாடம். இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கதையில் அடுத்த கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.